கர்த்தருடைய பரிசுத்த நாமத்துக்கு மகிமை உண்டாவதாக. கர்த்தராகிய இயேசு கிறிஸ்து நாமத்தில் உங்கள் யாவருக்கும் என்னுடைய அன்பின் வாழ்த்துக்கள். இன்றைய ஆசீர்வாதம் பகுதியிலே நாம் எடுத்துக்கொண்ட வேத வாக்கியம் sangeetham 91ஆம் அதிகாரம் முதலாம் வசனம். sangeetham 91ஆம் அதிகாரம் முதலாம் வசனம். உன்னதமானவரின் மறைவில் இருக்கிறவன் சர்வ வல்லவருடைய நிழலில் தங்குவான். உன்னதமானவரின் மறைவில் இருக்கிறவன் சர்வ வல்லவருடைய நிழலில் தங்குவான். கர்த்தருடைய பரிசுத்த நாமத்துக்கு மகிமை உண்டாவதாக. இங்கே நாம் வாசிக்கிறோம், உன்னதமானவரின் மறைவில் இருக்கிறவன் சர்வ வல்லவருடைய நிழலில் தங்குவான் என்று நாம் வாசிக்கிறோம். உன்னதமானவரின் மறைவில் இருக்கிறவன் சர்வ வல்லவருடைய நிழலில் தங்குவான். இது ஒரு அருமையான sangeetham. 91ஆம் சங்கீதமானது ஒரு மிகவும் அற்புதமான ஒரு sangeetham. இந்த சங்கீதமானது அநேக காரியங்களை குறித்து, மறைவான தேவனுடைய காரியங்களை குறித்தும், தேவனுடைய பாதுகாப்பை குறித்தும், தேவன் நமக்கு எவ்விதமாக பாதுகாப்பு கொடுக்கிறார் என்பதை குறித்தும் இந்த சங்கீதமானது நமக்கு போதிக்கிறது. இந்த 91ஆம் சங்கீதமானது இது மோசையால் எழுதப்பட்டது என்று சொல்லி ஒரு சில வல்லுநர்கள், வேத வல்லுநர்கள் கூறுகிறார்கள். வேறு சிலர் இது தாவீதினால் எழுதப்பட்ட sangeetham என்று கூறுகிறார்கள். எப்படி இருந்தாலும் மோசேயும் தேவனுடைய மனிதனாக காணப்படுகிறான். சங்கீதக்காரன் என்று சொல்லப்படுகிற சங்கீதக்காரனாகிய தாவீதும் தேவனுடைய மனிதனாக காணப்படுகிறான். மோசேயும் தாவீதும் தேவனை நன்கு அறிந்தவர்கள். அவர்கள் தேவனோடு கூட அவர்கள் நடந்து சென்றவர்கள். தேவன் அவர்களை தம்முடைய ஊழியக்காரர்களாக தெரிந்து கொண்டிருக்கிறார். ஆகவே தேவன் தம்முடைய உன்னதத்தின் ரகசியங்களை எல்லாம் இந்த இருவருக்கும் அவர் வெளிப்படுத்தி கொடுத்திருக்கிறார். ஆகவே இவர்கள் தேவனை பற்றி நன்கு அறிந்து தேவனுடைய அந்த உன்னதமான அனுபவங்களை பெற்று இவர்கள் இந்த பூமியிலே தேவனுக்கு பிரியமுள்ளவர்களாக, அது மாத்திரமல்ல, ஜனங்களை, திரளான ஜனங்களை நடத்துகிறவர்களாகவும் திரளான ஜனங்களை ஆளுகிறவர்களாகவும் காணப்பட்டார்கள். இவர்கள் கர்த்தருக்கு பிரியமாயிருந்தார்கள். இவர் கர்த்தருடைய சித்தம் செய்தார்கள். இவர்கள் தேவனை அண்டிக் கொண்டார்கள். இவர்கள் தேவன் இவர்களை தெரிந்து கொண்ட நாள் முதற்கொண்டு அவர்களுடைய மரணம் வரையிலும் இவர்கள் தேவனோடு கூட இருந்தார்கள். தேவன் இவர்களோடு கூட இருந்தார். இவர்கள் தேவனை நன்கு அறிந்திருந்தார்கள். இவருடைய வாழ்க்கையானது ஒவ்வொரு நாளும் தேவனோடு நடக்கிற வாழ்க்கையாக காணப்பட்டது. ஆகவே இவர்கள் தேவ ரகசியங்களை அறிந்தவர்களாக காணப்பட்டிருந்தார்கள். இப்பொழுது நாம் உன்னதமானவரின் மறைவில் இருக்கிறவன் யார் என்று சொல்லி நாம் காண வேண்டும். இந்த உன்னதமானவரின் மறைவில் இருக்கிறவன் தேவனுடைய மனுஷனாக இருக்கிறான். இந்த உன்னதமானவரின் மறைவில் இருக்கிறவன் கர்த்தருக்கு பிரியமானவர்களை செய்கிறான். இந்த உன்னதமானவரின் மறைவில் இருக்கிறவன் தேவனுடைய சித்தத்துக்கு தன்னை ஒப்பு கொடுத்து ஜீவிக்கிறான். தேவன் எந்த மனிதனை தெரிந்து கொண்டிருக்கிறாரோ அவன் உன்னதமானவருடைய மறைவிலே காணப்படுகிறான். இந்த உன்னதமானவர் யார் என்று சொல்லி நாம் அறிந்திருந்தால் நமக்கு நலமாயிருக்கும். இந்த உன்னதமானவர் வானத்தையும் பூமியையும் உண்டாக்கின சர்வ வல்லமையுள்ள தேவனாயிருக்கிறார். இந்த உன்னதமானவர் பரலோகத்தில் இருக்கிறார். ஆதியிலே தேவன் வானத்தையும் பூமியையும் உண்டாக்கினார் என்று நாம் ஆதியாகமம் முதலாம் அதிகாரத்திலே நாம் வாசிக்கிறோம். வானமும் பூமியும் உண்டாக்கப்படுவதற்கு முன்னதாக இந்த தேவன் காணப்படுகிறார். இவர் ஆதியுமாயிருக்கிறார், அந்தமுமாயிருக்கிறார். இந்த தேவன் வானத்தை பூமியை உண்டாக்கி பூமியிலே மனுஷர்களை உண்டாக்கி அவர் தம்முடைய ஜீவ சுவாசத்தை அந்த மனுஷனுடைய நாசியிலே ஊதினார். அவன் ஜீவ ஆத்மாவானான் என்று சொல்லி நாம் வேதத்திலே ஆதியாகம புஸ்தகத்திலே வாசிக்கிறோம். இந்த உன்னதமான தேவன் இவர் வாசஸ்தலம் உன்னதத்தில் இருக்கிறது. உன்னதம் என்று சொல்லும் பொழுது இந்த வானத்துக்கும் இந்த பூமிக்கும் மேலான ஒரு மிக உன்னதமான ஒரு ஸ்தலமாக காணப்படுகிறது. அவர் சொல்கிறார், வானம் எனக்கு சிங்காசனம், பூமி எனக்கு பாதபடி என்று சொல்கிறார். அப்படியானால் இந்த தேவன் வானத்துக்கும் பூமிக்கும் மேலாக அவர் காணப்படுகிற தேவனாயிருக்கிறார். இவரே இந்த வானத்தை பூமியும் உண்டாக்கின தேவனாயிருக்கிறார். இவரே நம்மை உண்டாக்கின தேவனாயிருக்கிறார். இந்த உன்னதமான தேவனுக்கு நாமம் என்பது இல்லை. அவர் தேவனாயிருக்கிறார். He is God.
He has no name. அவருக்கு எந்த பெயரும் கொடுக்கப்படவில்லை. அவர் மோசேக்கு தன்னை வெளிப்படுத்தும் பொழுது அவர் சொல்கிறார், நீர் உம்முடைய நாமம் என்ன என்று சொல்லி அவன் கேட்கிறான். அப்பொழுது அவர் சொல்கிறார், நான் இருக்கிறவராகவே இருக்கிறேன், I am that I am என்று சொல்லி அங்கே அவர் சொல்கிறார். அப்படியானால் இந்த உலகத்திலே எத்தனையோ தேவர்கள் உண்டு, ஆனாலும் கூட இருக்கிறவராகவே இருக்கிறேன் என்று சொல்லி ஆதி முதல் இன்று மட்டும் இன்னும் இந்த வானமும் பூமி ஒழிந்து போன பின்பும் நித்திய நித்தியமாக இருக்கிற தேவன் ஒருவர் உண்டு என்று சொன்னால் அவர் வானத்தையும் பூமியையும் படைத்த சர்வ வல்லமுள்ள தேவனாக இருக்கிறார். அவர்தான் உன்னதமானவர். இந்த உன்னதமானவரின் மறைவிலே ஒருவன் காணப்படுவானானால் அவன் ஆசீர்வதிக்கப்பட்ட மனுஷனாக இருக்கிறான். இந்த மோசே இந்த உன்னதமானவரின் மறைவிலே காணப்பட்டான். அவன் ஆசீர்வதிக்கப்பட்டிருந்தான். அவன் இஸ்ரவேல் ஜனங்களை எகிப்தின் அடிமைத்தனத்திலிருந்து அவன் அவர்களை விடுவித்து அவர்களை வனாந்தரத்தில் வழியாக கானான் தேசத்துக்கு அவனை அழைத்து கொண்டு வந்தான். அவன் ஒவ்வொரு நாளும் தேவன் அவனை மறைத்து கொண்டிருந்தார். ஒவ்வொரு நாளும் அங்கே அவர்கள் வனாந்தரத்திலே பிரயாணம் பண்ணும் பொழுது பகலிலே மேக ஸ்தம்பமாகவும் இரவிலே அக்கினி ஸ்தம்பமாகவும் அங்கே தேவன் வந்து இறங்கி அவர்களை வழி நடத்தி சென்று கொண்டிருந்தார். 40 வருஷங்களாக தேவன் அவர்களோடு கூட வாசம் பண்ணி கொண்டிருந்தார். அது எப்படி என்று சொன்னால், தேவன் வாசம் பண்ணுவது என்றால் அவர் physically he was living with his Israelites. அவர் தன்னுடைய சரீரத்திலே அவர் இஸ்ரவேல் ஜனங்களோடு கூட அந்த 40 வருஷங்களாக அவர் கூட பிரயாணம் பண்ணி கொண்டே இருந்தார். அவர் ஆவியாக இருக்கிறார். ஆனாலும் கூட நாம் பார்க்கிறோம், நமது ரூபத்தின்படியையும் நமது சாயலின்படியையும் மனுஷனை உண்டாக்குவோமாக என்று சொல்லி அவர் தன்னுடைய ரூபத்தின்படியையும் அவருடைய ரூபத்தின்படியையும் அவருடைய சாயலின்படியையும் நம்மை சிருஷ்டித்திருக்கிறார். அப்படியானால் அவருக்கு ரூபம் உண்டு. அவர் நம்முடைய சாயலாகவே, மனிதனுடைய சாயலாகவே அவர் காணப்படுகிறார். அவர் பரிசுத்தராயிருக்கிறார். மனிதன் அவன் பாவத்தில் விழுந்த பிற்பாடு அவனுடைய முக ரூபமானது மாறி போயிற்று. மனிதன் பாவத்தில் விழுவதற்கு முன்னதாக தேவ தூதனை போல காணப்பட்டான். ஆகவே தேவன் மனிதன் பாவத்தில் விழுவதற்கு முன்னதாக காணப்பட்டதான அந்த மகிமையின் பிரகாசத்தோடு தேவ தூதனைக்கு ஒப்பான மனுஷனைப் போல தேவனுடைய ரூபம் காணப்படுகிறது. ஆனாலும் கூட அந்த ரூபத்தை ஒருவராலும் காணக்கூடாது. ஏனென்றால் அவர் தேவனாயிருக்கிறார், அவர் பரிசுத்த தேவனாயிருக்கிறார். மனிதன் பாவத்தில் விழுந்த பிற்பாடு அவர் நம்மை பரிசுத்தப்படுத்தி கொண்டிருக்கிறார். ஆகவே பரிசுத்தமுள்ள தேவனை அசுத்தமுள்ள மனிதன் நேருக்கு நேராக சந்திக்க கூடாது இருக்கிறது. ஏனென்றால் அவர் அக்கினியாகவும் காணப்படுகிறார். அவர் பாவத்தை காணாத சுத்த கண்ணனாயிருக்கிறார். ஆகவே மனிதனை நேருக்கு நேராக தேவன் சந்திக்க கூடாது இருக்கிறது. அப்படி சந்திக்க கூடுமானால் அவன் அங்கே அழிந்து போவான், அவன் அங்கே செத்து போவான். பாவத்தோடு மனிதன் தேவனை சந்திக்கும் பொழுது அவன் செத்து போகிறான், அவன் சடுதியாய் மரணம் அடைகிறான். அது மனிதனானாலும் சரி, அவன் விசுவாசியானாலும் சரி, அவன் தேவனுடைய ஊழியக்காரனானாலும் சரி, அவன் தேவனை பின்பற்றுகிற எந்த மனுஷனானாலும் சரி, பாவம் செய்கிற மனுஷன் சாவான். பாவத்தின் சம்பளம் மரணம் என்று சொல்லி நாம் வேதத்திலே வாசிக்கிறோம். ஆகவே இந்த உன்னதமானவர் மனித சாயலாக இருக்கிறார், மனிதன் தேவனுடைய சாயலாக இருக்கிறான். ஆனால் இந்த உன்னதமானவரை காணக்கூடாது, அவர் ஆவியாக இருக்கிறார். அவருக்கு ரூபம் உண்டு, ஆனாலும் கூட அவர் ஆவியா இருக்கிறார். இந்த ஆவியா இருக்கிறதான இந்த தேவனை அறிந்து கொள்ள வேண்டும் என்று சொன்னால் தன்னுடைய ஆவிக்குரிய கண்களால் மாத்திரமே இந்த தேவனை அறிந்து கொள்ள முடியும். இந்த தேவன் ஆவியா இருக்கிறார். ஆனாலும் கூட இந்த தேவனை அறிந்து கொள்ளத்தக்கதாக நாம் அவரிடத்திலே நாம் ஜெபிக்க வேண்டும். அவரிடத்திலே நம்மை ஒப்பு கொடுக்க வேண்டும். அவரிடத்திலே நம்முடைய ஆவி ஆத்மா சரீரத்தை ஒப்புக் கொடுக்க வேண்டும். இந்த ஆவியா இருக்கிற தேவன் மனிதனோடு பேசுவது எப்படி என்று சொன்னால், ஆபிரகாமோடு பேசினார், ஈசாக்கோடு பேசினார், யாக்கோபோடு பேசினார். இவர் தரிசனத்தின் மூலமாக, சொப்பனத்தின் மூலமாக, தேவ தூதர்களாக, தேவ தூதர்களோடு கூட தேவனும் கூட இறங்கி வந்து மனுஷ ரூபத்தில் வந்து மனுஷனோடு பேசுகிறார். இதுதான் தேவன். இந்த தேவன் தான் வானத்தையும் பூமியை உண்டாக்கினார். அவர் என்றென்றைக்கும் ஜீவிக்கிறார். ஒரு நாளும் அவர் மரிப்பதில்லை. அவர் சகலத்தை உண்டாக்கின தேவன், என்றென்றைக்கும் ஜீவிக்கிற தேவன், ஆல்பாவும் ஒமேகாவுமாயிருக்கிற அந்த தேவன் என்றென்றைக்கும் வாசம் பண்ணுகிற தேவனாக இருக்கிறார். இந்த உன்னதமானவரின் மறைவில் இருக்கிறவனுக்கு உண்டாகிற ஆசீர்வாதம், அவன் சர்வ வல்லவருடைய நிழலிலே தங்குவான். அவன் சர்வ வல்லவருடைய நிழலிலே தங்குவான். இந்த உன்னதமானவருடைய மறைவில் இருக்கிற எந்த மனுஷனானாலும், அருமையான தேவ ஜனமே, நீங்கள் உன்னதமானவருடைய மறைவில் இருக்கிறவர்களாய் காணப்பட்டால் நிச்சயமாகவே உங்களுக்கு சர்வ வல்லவருடைய நிழல் காணப்படும். இது சாதாரண நிழல் அல்ல. ஒருவன் வெயிலிலே பிரயாணம் பண்ணி சென்று கொண்டிருக்கும் பொழுது ஒரு அருமையான ஒரு நிழலிலே, மரத்தின் நிழலிலே தங்குவானால் அவனுக்கு இளைப்பாறுதல் உண்டாகும், அவனுக்கு சமாதானம் உண்டாகும், அவனுக்கு சரீரத்திலே இளைப்பாறுதல் உண்டாகும், ஆத்மாவிலே இளைப்பாறுதல் உண்டாகும். அவன் அமைதியோடு, அவன் சமாதானத்தோடு அந்த இடத்திலே தங்கியிருப்பான். இதுதான் உன்னதமானவருடைய மறைவு. இதுதான் உன்னதமானவருடைய மறைவு. நாம் இந்த உலகத்திலே ஜீவித்துக் கொண்டிருக்கிறோம். அருமையான தேவனுடைய பிள்ளைகளே, நாம் இந்த உலகத்திலே எத்தனை விதமான நெருக்கடிகள், எத்தனை விதமான பாவ காரியங்கள், எத்தனை விதமான வியாதிகள், எத்தனை விதமான பிரச்சனைகள் ஒவ்வொரு நாளும் நாம் இந்த உலகத்திலே நாம் சந்திக்க வேண்டியதாக இருக்கிறது. எத்தனையோ விபத்துக்கள், எத்தனையோ ஆபத்துக்கள், எத்தனையோ மரண கண்ணிகள், எத்தனையோ விதமான மனுஷர்கள் நமக்கு விரோதமாக எழும்பி வருகிறார்கள். ஆனாலும் கூட நமக்கு ஒரு அடைக்கலம் உண்டு. அது நம்மை உண்டாக்கின உன்னதமானவருடைய மறைவு. இந்த உன்னதமானவர் சர்வ வல்லமுள்ள தேவனாக இருக்கிறார். இந்த உன்னதமானவருடைய மறைவு என்பது சர்வ வல்லவருடைய நிழலாய் காணப்படுகிறது. அவர் வானம் எனக்கு சிங்காசனம், பூமி எனக்கு பாதபடி என்று சொல்கிற அந்த தேவன் இந்த வானம் முழுமையாக அவர் தன்னுடைய செட்டையை விரித்திருக்கிறார். நாம் அந்த செட்டை நிழலிலே தங்குவோமானால் நமக்கு ஆசீர்வாதம் உண்டு, நமக்கு நன்மைகள் உண்டு, தீமைகள் நம்மை அணுகாது. எந்த விதமான ஆபத்துக்களும் நாசங்களும் மோசங்களும் நமக்கு அணுவதில்லை. இவ்விதமாக தேவன் நமக்கு அடைக்கலமாக இருக்கிறார். அவர் நமக்கு கோட்டையாக இருக்கிறார். அவருடைய நிழல் நமக்கு இளைப்பாறுதலை தருகிறது. இவ்விதமாக நாம் அவரை பற்றி கொள்வோமானால் நிச்சயமாகவே நமக்கு ஆசீர்வாதம் உண்டு. அருமையான தேவ ஜனமே, நாம் கர்த்தருடைய ஆசீர்வாதத்தை பெற்றுக்கொள்ள வேண்டும் என்று சொன்னால் நாம் முதலாவது உன்னதமான தேவனிடத்தை நாம் தேடி வர வேண்டும். அந்த உன்னதமான தேவன் யார் என்று சொல்லி நாம் அறிந்து கொள்ள வேண்டும். அந்த உன்னதமான தேவன் யார் என்று சொல்லி அறிந்து கொள்வதற்கு நாம் பரிசுத்த வேதாகமத்துக்கு நாம் கடந்து செல்ல வேண்டும். இந்த உன்னதமான தேவன் யார் என்று சொல்லி அவரை குறித்ததான முழு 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 முழுமையாக அவரை அறிந்து கொள்ள நாம் பரிசுத்த வேதாகமத்தை நாம் எடுத்து வாசிக்க வேண்டும், தியானிக்க வேண்டும். அவரை குறித்ததான ஒவ்வொரு காரியத்தையும் நாம் அறிந்து கொள்ள வேண்டும். அப்படியானால் இந்த உலகத்திலே நாம் சமாதானத்தோடு ஆசீர்வாதத்தோடு உயர்ந்த அடைக்கலத்திலே சர்வ வல்லவருடைய நிழலிலே தங்குவதற்கு அது நமக்கு வசதியாய் காணப்படும். நாம் சர்வ வல்லவருடைய நிழல் என்ன என்பதை குறித்து நாம் அங்கே அறிந்து கொள்ளலாம். இந்த சர்வ வல்லமுடைய தேவனுடைய நிழல் ஏதேன் தோட்டமாக காணப்பட்டது. அந்த ஏதேன் தோட்டமானது மிகவும் அருமையான ஒரு தேவனுடைய தோட்டமாக அங்கே காணப்பட்டது. முதலாவது உண்டாக்கின தேவ மனுஷனை ஆதாமை தேவன் அங்கே கொண்டு வந்து வைக்கிறார். அது ஒரு பரலோகமாக காணப்பட்டது. தேவன் பரலோகத்தில் இருக்கிறார். அந்த பரலோகத்திலே பூமியிலே மனுஷனுக்கு ஒரு பரலோகத்தை உண்டாக்கி கொடுக்கிறார். ஆனாலும் கூட சத்ருவானவன், நமக்கு விரோதமாக எழும்புகிற சத்ருவானவன், தேவனுக்கு விரோதமாக எப்பொழுதும் கிரியை செய்து கொண்டிருக்கிற சத்ருவானவன், தேவ ஜனங்களை வஞ்சிக்கிற அந்த சத்ருவானவன் ஆதாமை வஞ்சித்தான். ஆகவே அந்த சர்வ வல்லமுடைய நிழலிலிருந்து ஆதாமானவன் அங்கே துரத்தப்படுகிறான். ஏதேனை விட்டு அவன் துரத்தப்பட்டு வெளியிலே அவன் பூமியிலே கிழக்கான தேசத்திலே அவன் வந்து சஞ்சரிக்கிறான். இவ்விதமாக தேவனுடைய மறைவிலிருந்து அவன் வெளியே வரும் பொழுது அவன் சபிக்கப்பட்டவனாக காணப்படுகிறான். தேவனுடைய மறைவை விட்டு அவன் வெளியே வரும் பொழுது அவன் நித்திய ஜீவனை இழந்தவனாக சரீரத்துக்குள்ளாக மரணம் பிரவேசிக்கிறது. இவ்விதமாக தேவனுடைய மறைவை விட்டு அவன் வெளியே வரும் பொழுது அவன் வியர்வையினாலே தன்னுடைய ஆகாரத்தை சம்பாதிக்க வேண்டியதாக இருந்தது. அவன் மனைவி பிரசவத்திலே மிகுந்த வேதனையோடு காணப்படுகிறாள். இவ்விதமாக உன்னதமானுடைய மறைவுக்கும் உன்னதமானுடைய மறைவை இழந்த ஒரு மனிதனுக்குள்ள வித்தியாசம் இவைகளே. ஆகவே நாம் எப்பொழுதும் இந்த உன்னதமான தேவனுடைய மறைவிலே காணப்பட வேண்டும். இந்த உன்னதமான தேவன் நம்மோடு கூட இருக்க வேண்டும். அந்த உன்னதமான தேவன் நம்முடைய கரங்களை பற்றி கொண்டிருக்க வேண்டும். இந்த உன்னதமான தேவன் நம்மை அவருடைய செட்டை நிழலை வைத்து காத்து கொள்ள வேண்டும். அருமையான தேவ ஜனமே, நம்முடைய ஆசீர்வாதமானது உன்னதமான தேவனுடைய கரத்திலிருந்து வர வேண்டும். நாம் தங்குவது அந்த சர்வ வல்லமுடைய நிழலிலே தங்கியிருக்க வேண்டும். அப்படியானால் இந்த பூமியிலே நாம் பாதுகாக்கப்பட்டவர்களாக காணப்படுவோம். நமக்கு ஆவி, ஆத்மா, சரீரம் உண்டு. நம்முடைய ஆவி, ஆத்மா, சரீரமானது இளைப்பாறுதலோடு காணப்பட வேண்டும் என்று சொன்னால், நம்முடைய குடும்பம் இளைப்பாறுதலோடு காணப்பட வேண்டும் என்று சொன்னால், நம்முடைய பிள்ளைகள் ஆசீர்வதிக்கப்பட்டு காணப்பட வேண்டும் என்று சொன்னால், நாம் இந்த உன்னதமானவரின் மறைவிலே நாம் தங்கியிருக்க வேண்டும். இந்த சர்வ வல்லவருடைய தேவனாகிய கர்த்தருடைய நிழலிலே நாம் தங்கியிருக்க வேண்டும். இதை விட்டு நாம் விலகுவோமானால் சத்ருவானவன் நம்மை விழுங்கி போடுவான். வேடனானவன் நம்மை தன்னுடைய அம்புகளினாலே அவன் நம்மை கொன்று போடுவான். நமக்கு விரோதமாக ஆயுதங்கள் எப்பொழுதும் காணப்பட்டு கொண்டே இருக்கிறது. தேவன் நமக்கு அடைக்கலமாக இருக்கிறார். அந்த அடைக்கலத்துக்குள்ளே நாம் எப்பொழுதும் பதுங்கிக் கொள்ள வேண்டும். இந்த உலகத்தின் எல்லா விதமான ஆபத்துக்களுக்கும் நம்மை விலக்கி காத்துக்கொள்ள தேவன் அங்கே காணப்படுகிறார். உன்னதமான மறைவில் இருக்கும் பொழுது தேவனுக்கு ஊழியம் செய்து கொண்டு இருக்கிறதான தேவ தூதர்களுடைய பாதுகாவல் நமக்கு உண்டு. அது ஒரு அருமையான இடமாக காணப்படுகிறது. அது அருமையான ஒரு மறைவிடமாக காணப்படுகிறது. அருமையான தேவ ஜனமே, நாம் இந்த மறைவை விட்டு விலகாதபடிக்கு உன்னதமான தேவனுடைய மறைவிலே நாம் நம்மை மறைத்துக் கொள்வோமாக. சர்வவல்லமுள்ள தேவன் தம்முடைய இரு கரங்களை நீட்டி, அருமையான என்னுடைய பிள்ளை, நீ என்னிடத்திலே வா என்று சொல்லி அழைக்கிறார். அவர் மார்போடு அணைத்துக் கொள்கிறார். நம்முடைய கஷ்டங்களிலே, நம்முடைய துக்கங்களிலே, நம்முடைய வேதனையிலே அவர் நமக்கு ஆறுதலாக இருக்கிறார். நம்முடைய வியாதியிலே அவர் நமக்கு வைத்தியராக இருக்கிறார். இந்த உன்னதமானவர் நம்மை இந்த பூமியிலே ஆசீர்வதிக்கத்தக்கதாக நம்முடைய பாவங்களை, பாவத்தில் விழுந்த மனிதனை பாவத்திலிருந்து தூக்கி எடுக்கத்தக்கதாக அவர் தம்முடைய குமாரனாகிய இயேசு கிறிஸ்துவை அனுப்புகிறார். அருமையான தேவ ஜனமே, உன்னதமான தேவன், சர்வவல்லமுள்ள தேவன் தம்முடைய குமாரனாகிய இயேசு கிறிஸ்துவை பூமியில் அனுப்பி 33.5 வருஷம் இந்த பூமியிலே அவர் வாழ்ந்தார். நம்முடைய பாவங்களை மன்னிக்கத்தக்கதாக ஆதாம் செய்த பாவத்தின் மூலமாக நமக்கு உண்டான பாவ சரீரத்திலிருந்து நம்மை நீக்கத்தக்கதாக, நம்முடைய ஆவி ஆத்மா சரீரமானது பாவத்திலிருந்து விடுதலை பெற்றுக் கொள்ளத்தக்கதாக அவர் இயேசு கிறிஸ்துவை பலியாக இந்த பூமிக்கு அனுப்பினார். 33.5 வருடம் முடிவிலே அவர் தன்னைத்தானே ஜீவ பலியாக ஒப்பு கொடுத்து அவர் கல்வாரி சிலுவிலே மரித்தார். அவருடைய இரத்தம் சிந்தப்பட்டது. அந்த இரத்தத்தினாலே நம்முடைய பாவங்கள் கழுவப்படுகிறது. இவ்விதமாக தேவன், உன்னதமான தேவன் நம்மை தம்முடைய குமாரனாகிய இயேசு கிறிஸ்துவை அனுப்பி அவர் நம்மை மீட்டு கொண்டார், பாவத்திலிருந்து மீட்டு கொண்டார். இந்த பூமியிலே மாத்திரமல்ல ஆசீர்வாதம், நித்திய ஜீவனை அவர் நமக்கு வைத்திருக்கிறார். நாம் இந்த பூமியிலே தேவனுடைய பிரமாணங்களையும் கற்பனைகளையும் நாம் கை கொண்டு நாம் ஜீவிக்கும் பொழுது நம்மை அவர் பாதுகாக்கிறார். கடைசி வரையிலே அவர் நம்மை பாதுகாத்து வழிநடத்தி நித்திய ஜீவனை நமக்கு அவர் தருகிறார். நாம் ஏற்கனவே பார்த்தபடி மோசே ஆகிய தேவனுடைய மனுஷனும் தாவீதாகிய தேவனுடைய மனுஷனும் இவர்கள் இருவருமாக அவர்கள் தேவனுடைய மறைவிலே காணப்பட்டார்கள். தேவனால் நடத்தப்பட்டார்கள். தேவன் அவர்களோடு பேசினார். தேவன் அவர்களை ஆசீர்வதித்தார். அவர்கள் மூலமாக அவர் அநேக ஜனங்களை ரட்சித்தார். இவ்விதமாக கடைசி மட்டும் தேவன் அவர்களை கைவிடாதபடிக்கு அவர் தம்முடைய உன்னதமான மறைவிற்கு, தேவனுடைய ராஜ்யத்திற்கு, பரலோகத்திற்கு அவர் கொண்டு போய் சேர்த்து கொண்டார்.
இதே போல நாமும் கூட அந்த பூமியிலே ஜீவிக்கும் பொழுது கர்த்தருடைய உன்னதமானவருடைய மறைவிலே நாம் காணப்பட்டு சர்வ வல்லவருடைய நிழலே தங்கி கொண்டிருப்போமானால் நமக்கு சமாதானம் உண்டு, ஆசீர்வாதம் உண்டு, நன்மைகள் உண்டு, ஐஸ்வர்யங்கள் உண்டு. தேவனுடைய கிருபை நம்மோடு கூட இருக்கும், தேவனுடைய காவல் நம்மோடு கூட இருக்கும். கோழி தன் குஞ்சுகளை செட்டையின் மறைவிலே காத்துக்கொள்வது போல தேவன் நம்மை காத்துக்கொள்வார். ஆகவே நாம் ஒருபோதும் இந்த உலகத்தில் உள்ள இச்சைகளுக்கும் ஆசைகளுக்கும் பாவங்களுக்கும் இடம் கொடாதபடிக்கு நம்முடைய பரிசுத்த ஜீவியத்தை நாம் பாதுகாத்துக் கொள்வோமானால் இந்த தேவன் நம்மை விட்டு விலக மாட்டார். பாவமானது தேவனுக்கு விரோதமாக இருக்கிறது. பாவமானது மனிதனை தேவனை பிரிக்கிறது. ஆதாம் பாவம் செய்த பொழுது தேவனை விட்டு அவன் பிரிந்தான். ஆகவே நாமும் கூட பாவம் செய்யாதபடிக்கு பரிசுத்த தேவனை நாம் பரிசுத்தமாக எப்பொழுதும் ஆராதிக்கத்தக்கதாக, தொழுது கொள்ளத்தக்கதாக நாம் அவருடைய காவலிலே எப்பொழுதும் காணப்படுவோம். இயேசு கிறிஸ்துவின் இரத்தத்தினாலே நாம் கழுவப்படுவோம். நாம் நித்திய ஜீவனை சுதந்திரிப்போம். இந்த பூமியிலே சகல ஆசீர்வாதங்களும் தேவன் நமக்கு தருவார், பாதுகாப்பு தருவார். எந்த சத்துரு வல்லையும் நம்மை மேற்கொள்ள முடியாது. அது மாத்திரமல்ல, நித்திய ஜீவனையும் அவர் நமக்கு தருவார். இன்றைய ஆசீர்வாதம் செய்தியிலே உங்களுக்கு கொடுக்கக்கூடிய செய்தி, நீங்கள் உன்னதமானுடைய மறைவிலே காணப்பட வேண்டும், சர்வ வல்லவருடைய நிழலிலே தங்கியிருக்க வேண்டும். அவரை விட்டு விலகாதபடிக்கு உங்களை நீங்கள் காத்துக்கொள்ளும் பொழுது இந்த பூமியின் சகல ஆசீர்வாதமும் உங்களுக்கு தேவன் அருளி செய்வார். ஒன்றுமில்லாதிருந்த ஆடுகளின் பின்னே சென்ற தாவீதை தேவன் பூமியின் உயர்ந்த இடங்களிலே அவர் கொண்டு போய் நிறுத்தினார். இஸ்ரவேல் ஜனங்களுக்கு ராஜாவாக அபிஷேகம் பண்ணினார். அவன் இந்த இஸ்ரவேல் தேசம் முழுமையாக அவன் ஆண்டு கொண்டான். அது மாத்திரமல்ல, அவனுக்கு சகல ஆசீர்வாதங்களும் உண்டாயிருந்தன. அவன் தேவனுக்கு ஒரு ஆலயத்தையும் கட்ட அவன் வாஞ்சித்தான். அவனுடைய குமாரன் தேவனுக்கு ஒரு ஆலயத்தை கட்டினான். அவன் சந்ததியிலே ஆண்டவராய் Jesus Christ வந்தார். இந்த உன்னதமானுடைய மறைவிலே நாம் தங்கியிருப்போம். இந்த சர்வ வல்லமுள்ள தேவனாகிய இயேசு கிறிஸ்துவினுடைய நிழலே நாம் தங்கியிருப்போம். நாம் ஆசீர்வதிக்கப்பட்ட ஜனங்கள். கர்த்தர் நிச்சயமாகவே உங்களை ஆசீர்வதிக்கும் சித்தம் கொண்டிருக்கிறார். அவர் நிச்சயமாகவே உங்களை ஆசீர்வதிப்பார். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமீன்.